அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ங்க.
இப்போ வந்து நம்ம அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை கன்றுகள் கொண்டாந்துருக்கீங்க? கன்றுல சென மாடுங்களா?
இந்த 3 காங்கேய இடம் கொண்டாந்துருக்கிறோங்க.
ஆ,
மூணுமே செனை.
மூணுமே சினை.
ஒன்று இது பல்லு சேர்ந்த மாடுங்க.
இது பல்லு சேர்ந்தது. நல்ல பெருங்கூட்டு வர்க்க மயிலை.
ஆமாம் ஆமாங்க.
இது எத்தனை சினையா இருக்குங்களா?
ஆமாங்க.
எத்தனை நாள் சினைண்ணா?
இது 9 மாதம்.
9 மாசம் சினை.
ஆமாம் ஆமாங்க.
நிறமா சினை. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்க?
இன்னும் 30-35 நாளுக்குள்ள.
30-35 நாள். நல்லா காளைக்கு உண்டான திமிழோட பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
Welcome to Tamilsingam channel.
இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணா?
இப்போ நாங்கள் இது 2.5 சொல்கிறோம்.
1.5 2.5 2,50,000.
2.5 2.5. ஆமாம்.
இந்த ஒரு மாடு மட்டுங்களா?
அப்பா ஒரு மாடு மட்டும்.
ஒரு மாடு மட்டும் 2.5 லட்சம் ரூபா சொல்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் 5 லிட்டர் நேரம் கறந்துக்கலாம்.
நேரம் 5 லிட்டருங்களா? அப்ப என்ன ஒரு நாளைக்கு தீவனம் அந்த அளவுக்கு வைக்கணும்.
அதுக்குண்டான தீவனம், இதுக்குண்டான தீவனம் மட்டும் கொடுத்தீங்கன்னா, தெவரக்கொரணை உளுந்தங்குரணை தட்டு கொடுத்தீங்கன்னா, தவிடு கேஎஸ் தவிடு கொடுத்தீங்கன்னா 5 லிட்டர் நேரம். நான் கறந்து பார்த்தே வாங்கிட்டு வந்தோம்.
5 லிட்டரு கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம்.
பக்கத்தோட்டத்துலேருந்து மாடுங்க, கறந்து பார்த்தே தான் வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரிங்க.
வீட்டுக்காக வாங்கிட்டு வந்தோம். சரி இங்கே கொண்டு போவோம்னு கொண்டு வந்திருக்கிறோம்.
2.5 லட்சம் சொல்றீங்க. ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
2.30 கொடுப்போம்.
2.30னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
நல்லா பெருங்கூட்டு வரைக்கும் பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இது வந்து எத்தனை ஈத்து இறங்கிருக்குண்ணா?
இது இப்போ நீ இன்னும் 5 நேற்றுங்க. 5 நேற்று
5 ஈத்து. ஒரு நாட்டு மாடு வந்து எத்தனை ஈத்து மட்டும் வச்சிருக்கலாங்க?
15 ஈத்து வரைக்கும் நாங்கள் வச்சுருந்தோம்.
15 ஈத்து மட்டும் வச்சிருக்கீங்க நீங்களே. சரி சரிங்க.
அது கொஞ்சம் இறந்தங்காய் விட்டுட்டோம்.
சரி ஓகேண்ணா. இப்போ இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
அப்படியே அடுத்த மாடும் பார்த்துடலாங்களா?
ம்.
அப்படியே வந்து மாட்டை ஒரு வியூ பார்த்துடலாம். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபா சொல்றாங்க. பேசின அனுசரிச்சு தர்றாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
பின்பரப்பு பார்க்கணும், அதுதான் முக்கியம்.
நல்ல புற முதுகு ஏத்தம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஹெச்எஃப் ஜெர்சிக்கு இருக்கிற மாதிரி பெருசா இருக்கு.
இன்னும் அங்கே போகணும், அங்கே போகணும், அங்கே போகணும்.
அந்த மாடு இருக்குங்களே, முட்டிட போகுது.
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, போங்க.
ஏய் நல்ல புறமுதுகு ஏத்தத்தோட படா சைஸில் இருக்குது.
ஆ
சரி, நான் இதுனா இந்த மாடு உங்களுக்கு தானா?
ஆ எல்லாம் நம்ம
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இது வந்து 85,000.
85. இது நல்ல பெருங்குட்டு வர்க்கம் தான்.
ஆமாம் ஆமாம், வறுக்க தான்.
நல்ல பழைய வர்க்க கொம்போட,
பேசுங்க சார், நான் தான் பேசுறேன்.
நல்ல பழைய வர்க்க கொம்போட.
ஆமாம்.
இது என்ன ஈத்த இறங்கிருக்குண்ணா?
இது 4ஆம் நேற்று ஒன்று என்ன.
ஈன்னா நாலா நீத்து. சினையா இருக்குங்களா?
ஆமாம். இது 8 மாதம்
சினையா இருக்கு. 8 மாசம் சினை. என்ன சேர்த்துனால காளைங்களா?
காளைங்க.
காளை தான் சேர்த்திருக்கீங்க. பால் அளவுனா போன இதுலலாம் பால் அளவு
பால் அளவு இது நான் ஒரு நேரம் 4, ஒரு நேரம் 3.5 கண்ணுக்கு போகும்.
7 லிட்டர் கேரண்டியே கிடைக்கும். சரி ஓகே. அப்படியே அந்த ரெண்டு மாட்டை பார்த்துடலாங்களா?
இல்லை, அது ஒன்று தான் காங்கேயம்.
அது ஒண்ணுதான் காங்கிங்களா?
ஆமாம்,
அது அந்த இருக்கிறது வேறங்களா?
அது வேற. அது
சரி ஓகே. இந்த கடாரி பார்த்துடலாம். இது செனைங்களா?
இது சென்னைங்க.
இது வந்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
இது இப்போ தலையீத்து.
தலை ஈத்து. பல்லுனா
ஃபர்ஸ்ட் இன்னும் இப்போ ஓட்டவாய் ரெண்டாம் பல்லு. ரெண்டாம் பல்லே வச்சுக்கோங்க.
ரெண்டாம் பல்லு. ரெண்டாம் பல்லுன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம், இன்னும் பால் பீச்சன் இல்லை.
கண்ணு பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இது இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு போடுங்க?
ஆமாம், இது என்ன நின்று இது இன்னும் 1.5 மாதம் ஆகுது.
இன்னும் 1.5 மாசம் ஆகுது. இதே நல்லா முதல் பார்த்த மாடு மாதிரி நல்லா பெருங்குட்டு வர்க்கமா வரும்.
50 51. ஆமாம், இதெல்லாம் செலெக்ஷன் அந்த வர்க்கத்துல இருந்து அப்படியே மூணு செலெக்ஷன் பண்ணி எடுத்துருக்குறோம்.
இப்போ ஒரே இடத்துல இருந்தே எடுத்திருக்கீங்க.
இல்லை, வெவ்வேறு பக்கம் நாங்கள் இந்த மாதிரி கூறான மாதிரி தான் நாங்கள் எடுப்போம்.
சரி சரிங்க. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த எருமை கண்ணுக்குமே அது அவர் டிபார்ட்மெண்ட், அது வேற டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறீங்களா?
அது அவர் தான் அண்ணன் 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 தான் பேசுவேன். ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
அது அது வந்து நான் 4 பிரைஸ் பிடிச்ச மாடு அது.
சரிங்க.
அது பெருசு.
சரி ஓகே, நான் அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
நம்ம 96 98 48ங்க 14 17.
14 17. பேருனா
SM Arumugam, Pollachi Taluka, B Kaliyapuram.
SM Arumugam, Pollachi. Actually நீங்க வளர்த்துன மாடுகள் வந்து நிறைய ப்ரைஸ் அடிச்சிருக்கு ஷோல.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாடுகள்லாம் கைவசம் வச்சிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாடு இறந்துருச்சுங்க.
இறந்துருச்சுங்களா?
அது பிற்பாடு இப்போ இதுதான் செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கிறோம்.
அடாடா. சரி சரிங்க. நீங்க செலெக்ஷன் பண்ணா கொஞ்சம் தரம் வந்து அருமையா இருக்கும்.
ஆமாம், பாருங்க, மூணுமே லைனாக மாடு இதாக இருந்தாலும் அதோட ஒர்க் இந்த கொம்பு பழைய மெயின்.
ரொம்ப தான் மெயின். சரி சரி ஓகே, நான் அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
வேண்டாம், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.